பிறந்தநாள் விழாவை நம்ம கொண்டாடுறோம் மார்ச் 1ஆம் தேதி. அவர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? 3 உறுதிமொழி எடுத்துக்க சொல்லியிருக்காரு நம்ம எல்லாத்தையும். அதாவது கடும் நெருக்கடி, நம்மளுக்கு வந்து நிதி தரல மத்திய அரசு. அதனால வந்து நம்ம குழந்தைங்க மாணவ செல்வங்களுக்கெல்லாம் வந்து ஒழுங்கான வந்து கல்வியில வந்து நம்மளுக்கு தேவையான சலுகைகள் எதுவுமே கொடுக்க முடியாம இருக்கு. அதை தாண்டி மும்மொழி கொள்கைன்னு இப்போ ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மூணாவதா இந்தி மொழி, அதாவது சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறதுக்காக இந்தியை வந்து இப்போதைக்கு தள்ளிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம மாநில உரிமைகளை வந்து பறிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு 3 உறுதிமொழிகளை வந்து எடுத்தா தான் என் பிறந்த நாளை நானே வந்து கொண்டாடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து வெறும் கேக்கு வெட்டி தலைவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ரொம்ப உருக்கமா நேற்று வந்து கடிதம்லாம் எழுதியிருக்கிறாரு, பேட்டி கொடுத்துருக்கிறாரு. கேள்விப்பட்டீங்களா? எல்லாம் பார்த்தீங்களா? அது இந்த 3 உறுதிமொழி என்னன்னா, தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். சரிங்களா? 1, இது வந்து ஒன்னாவது உறுதிமொழி. ரெண்டாவது, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், கட்சி பாகுபாடின்றி. அதாவது சிஎம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே சிஎம் தான், எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அவர் தான் சிஎம். சரிங்களா? அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியெல்லாம் இதுல பார்க்காதீங்க, மாநில அரசோட வந்து நலன்களை வந்து நம்ம வந்து மீட்டெடுக்கிறதுக்காக வெளியே வந்து யாரும் வந்து பிரிஞ்சு போயிடாம எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு போராடுங்கன்னு சொல்றாரு. மூன்றாவது, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு. இந்த 3 உறுதிமொழிகளை எடுத்து இன்னைக்கு வந்து தளபதியினுடைய பிறந்தநாள் விழாவை நாம் வந்து கொண்டாடுறோம். கேக்கு வெட்டி அண்ணன் குமாரதாஸ் அண்ணன் விக்ரபால் அண்ணன் இருக்காரு, ரவி அண்ணன் இருக்காரு. எல்லாரும் இங்கே வந்து ஆமா, இங்கே கவுன்சிலர்கள் இருக்காங்க, இருக்காங்க.
கிருஷ்ணன் பேர் கேட்டுனால சொல்லு எல்லாரும்
திருமலசாமி இருக்காரு, பன்னீர் செல்வம் அண்ணன் இருக்காரு.
வாங்க.
எல்லாரும்
எல்லாரும் அனைவருக்கும்
சேர்ந்து இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 14 விழா கொண்டாடுறோம். கேக் வெட்டி
கொடி
கொடி.
எல்லாரும் அப்படியே கை வைங்க.
இல்ல, நீங்க
வாங்க
எப்படி?
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
திமுக வாழ்கவே,
திமுக வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
திராவிட முன்னேற்ற வாழ்கவே,
திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்கவே, வாழ்க
தந்தை பெரியார், தந்தை
தந்தை பெரியார்
அண்ணா அவர்கள்,
வாழ்க,
கலைஞர் அவர்கள்.
வாழ்க. அப்படியே. திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், தலைவர் மு.க. ஸ்டாலின், சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டின் உரிமை, வாழ்க!
தமிழ்நாட்டின் கட்சி.
வாழ்க!
நிரந்தர முதல்வர்.
வாழ்க!
திராவிட முன்னேற்ற கழகம்.
வாழ்க!
திராவிட முன்னேற்ற கழகம்.
வாழ்க!
திராவிட முன்னேற்ற கழகம்.
வாழ்க!